எல்லாருக்கும் வணக்கம். நான் Vijay HireththikR. Duty to express our opinion அப்படிங்கிறது ஒவ்வொரு மனிதனும் கடைபிடிக்க வேண்டிய ஒன்று அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதோடைய விளைவு தான் இந்த Vijay HireththikR அப்படிங்கிற சேனலை பார்த்துட்டு இருக்கீங்க. இன்றைக்கி ஒரு முக்கியமான டாபிக் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். இன்று நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெண்மணி ஒரு வாய்ஸ் ஓவர் மெசேஜ் வந்து நமக்கு அமைச்சிருக்கிறாங்க. அவங்க மைவித்திரியினுடைய விசுவாசி. ஸோ அவர்களுடைய ஆதங்கம் அதை வந்து வெளிப்படுத்தியிருக்கிறாங்க. மைவித்திரிக்கு சப்போர்ட்டாக அவங்க வந்து ஆதங்கம் வெளிப்படுத்துனாங்க. நம்மளுடைய வீடியோவுக்கு வந்து எகெயின்ஸாக அவங்களுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்திருக்கிறாங்க. ஸோ அந்த வாய்ஸ் ஓவர் அந்த மெசேஜை அந்த வாய்ஸ் ஓவரை இப்போ நான் உங்களுக்கு ப்ளே பண்ணுறேன். இப்போ நீங்கள் அந்த வாய்ஸ் ஓவரை கேட்டுட்டு வாங்க. ஃபர்தராக அதை பற்றி டீட்டெயிலாக பேசலாம்.
ஹலோ சார், உங்களோட யூடியூப் வீடியோ எல்லாமே பார்க்குறோம். அவரவருக்கு தெரிஞ்ச ஒரு தெளிவான விளக்கங்களை எல்லாருமே கொடுக்குறீங்க. அது வந்து எதையுமே வந்து தப்புன்னு சொல்ல முடியாது. ஆனால் எப்படி சொல்கிறதுன்னா, ஒரு சூழ்நிலைகள் நல்ல சூழ்நிலைமைகளை கெட்ட சூழ்நிலைமைகளாக மாற்றுற மாதிரி இருக்குது சார் உங்களோட வீடியோ எல்லாமே. எப்படி சொல்கிறதுன்னு சொன்னால், இப்போ மைவித்திரி பண்ணுற ஒரு விஷயங்கள் மோசடின்னு நீங்கள் எல்லாருமே சொல்கிறீங்க சார். ஆஸ் யூஷுவல் நான் ஒரு காமர்ஸ் ஸ்டூடெண்ட் சார். அது வந்து பண்டமாற்று முறை அப்படிங்கிற ஒரு விஷயங்கள் வந்து ஆதி காலங்களில் நடந்தது. அப்போல்லாம் வந்து இவ்வளோ தூரம் பொருளாதாரத்துக்கு முக்கியத்துவம் யாரும் கொடுக்கல, சரிங்களா? ஒரு பொருளை வாங்கி நம்மக்கிட்ட என்ன பொருள் இருக்கோ அந்த பொருளை அவங்களுக்கு கொடுத்துட்டு அந்த பொருளுக்கு உண்டான மதிப்பளவுக்கு அவங்கக்கிட்ட என்ன பொருள் நமக்கு தேவையானது இருக்கோ அதை வாங்கணும். என்னைக்கு ஒன்று வந்து கா பணம் சந்தைப்படுத்துகிற விஷயம் வியாபாரமாக, அதாவது மார்க்கெட்டிங் அப்படிங்கிறது பிஸ்னஸாக மாறுச்சோ அன்னையிலிருந்து மட்டும்தான் வந்து முதலாளித்துவ சமூகங்கள் உருவெடுக்க ஆரம்பித்தது, சரிங்களா? அப்போ அந்த முதலாளித்துவ சமூகங்கள் உருவெடுக்க ஆரம்பிச்ச அன்னைக்கு இருந்து மட்டுமே தான் வந்து நிறைய தொழில் ரீதியாக நிறைய மாற்றங்கள் வந்துச்சு. ஒரு பக்கம் பார்த்தா எல்லாருக்கும் வேலை வாய்ப்பு கொடுத்தாங்க, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் ப்ராஃபிட் அப்படிங்கிற ஒரு விஷயத்த முதலாளி மட்டுமே தான் எடுத்துனார், மற்றவங்கெல்லாம் சுரண்டி தான் அவர் சம்பாரிச்சார். ஆனால் அப்படி ஒரு பழைய காலங்களில் திரும்ப கொடுக்குற மாதிரி இருக்குது சார் இந்த மைவித்திர நிறுவனம். அதை எப்படி நீங்கள் தவறுன்னு சொல்கிறீங்கன்னு எங்களுக்கு புரியலை. மக்கள்கிட்ட வாங்கி பணம் ரொட்டேஷன் பண்ணி தான் கொடுக்குறாங்க. இப்போ அப்படி ஸ்டார்ட் பண்ணலாம் சார். வருங்காலங்களில் வந்து பொருள் விற்பனையாக விற்பனையாக ப்ராஃபிட் அதிகமாக வரும்போது அவங்களுடைய பிளான்கள் எல்லாமே நீங்கள் ஆழமாக யோச அது மேலே பழி போடுறதுக்கு இவ்வளவு ஆழமாக யோசிக்கிறீங்களே சார். அவங்க சொல்கிற ஒரு விஷயங்கள் ஆப்டாக இவங்களுக்கு அமைஞ்சிச்சு அப்படின்னு சொன்னால் அந்த ரெயின்போ பிளானோ இல்லை சிம்பிளாக இருக்கக்கூடிய இப்போ இருக்கிற ப்ராடக்ட் பிளானே அப்படியே நல்லபடியாக அமைஞ்சுன்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து அவங்களால மக்களுக்கு நல்லது செய்யத்தானே சார் முடியும். ஆஸ் யூஷுவல் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் ஒரு காமர்ஸ் ஸ்டூடெண்ட்ஸாக எனக்கு இது வந்து சரின்னு தான் சார் தோணுது, தவறுங்கிறது தோணலை, சரிங்களா?
ஏதோ ஒரு முதலாளி மட்டுமே வாழணும் அப்படின்னு நினைக்கிறது கார்ப்பரேட் கம்பெனி. அவங்களுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுறீங்க. சப்போர்ட் பண்ணுறீங்கன்னா மறைமுகமாக உங்களுடைய உங்களுடைய வார்த்தைகள், உங்களுடைய விளக்கங்கள் எல்லாமே மறைமுகமாக கார்ப்பரேட்டுக்கோ அப்படின்னு தோணுது sir. Duty to our express அப்படின்னா கார்ப்பரேட் இதே மாதிரி விளக்கம் பண்ணுங்க சார். நீங்கள் கார்ப்பரேட்டுக்கு இது மாதிரி விளக்கம் கொடுங்க. எத்தனை கம்பெனிகள் இப்படி நடக்குது, அதெல்லாம் ஒரு முறை அப்படின்னா என்னைக்கு முதலாளித்துவ சமூகம் வந்துச்சோ அன்னைக்கு தான் சார் பிஸ்னஸ் அப்படிங்கிறது. முதல முதலாளி ஒருத்தன் லாபத்தை எடுக்க ஆரம்பிச்சான், சரிங்களா? அப்படி ஒரு விஷயம் வழக்கத்துல எல்லாம் மா மாறி வந்துருச்சு. அதனால நீங்க எல்லாம் அதை சரின்றீங்க. இப்ப பழைய நிலைமைக்கு ஒரு நியூ ட்ரெண்டு மூலியமா ஒரு விஷயங்களை வந்து பழைய முறைக்கு இது பழைய முறைக்கு தான் சார் பழையபடி இது கொண்டு போறாங்க. என்னை பொறுத்தளவுக்கு அப்படிதான் சொல்லுவேன். ஒரு சூப்பர் மார்க்கெட்டை எடுத்துக்கிட்டிங்கன்னா பொருள் வாங்கும்போது பாயிண்ட்ஸ் தான் ஏறுது. எத்தனையோ மாசங்கள் வாங்கி ஒரு பாயிண்ட்ஸ் ஏறி ஒரு டப்பா கொடுப்பாங்க, ஒரு ஃப்ரீயாக ஏதாவது கொடுப்பாங்க. ஆனால் இவங்க அப்படி கிடையாது. அவங்களே வந்து எல்லாமே நமக்கு பண்ணி கொடுக்குறாங்க. பண்ணும்போது இதில் என்ன தப்பு இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? யாரையுமே இருக்கிற வேலையை விட்டுட்டு வான்னு சொல்லலை, வேற எதுவும் தவறு சொல்லலை. இருக்கிற விஷயங்களை செஞ்சுக்கிட்டேவும் இதை சைடாக பண்ணோம்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் பண்ணுங்கன்னு தான் சொல்கிறாங்க. இதில் எங்கே தப்பு இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? ரொம்ப இவ்வளோ ஒரு ஒரு பழி போடுறதுக்கு இவ்வளோ தூரம் ஆழமாக யோசிக்கிற நீங்கள் இதோட திட்டங்கள் எல்லாம் சரியா சரிதானா அப்படின்னு யோசனை பண்ணி அதுக்காக நீங்கள் பாசிட்டிவாக ஒரு வீடியோ போடலாமே. பாசிட்டிவ்னு இல்லை, இந்த திட்டங்கள் எல்லாம் சரியா தவறா அதை மட்டும் போடுங்க. இது எப்படி நீங்கள் தவறுன்னு சொல்கிறீங்க? ஏன் மோசடி பண்ணுறாங்கன்னு நீங்கள் என்ன சொல்கிறீங்க? மோசடியெல்லாம் கிடையாது. ஆ இதில் எங்கே மோசடி நடக்குது? யாரை மோசடி பண்ணாங்க? இப்படி பார்க்க பார்த்தா பார்க்க போனால் வந்து நீங்கள் இப்போ நீங்கள் உங்கள் அகைன்ஸ்டாக வீடியோ போடுறீங்க, நீங்கள் தான் ஏதோ ஒரு லாபகரத்துக்காக வந்து ஏதோ பண்ணுறீங்கன்னு தோணுது சார். வேண்டாம் சார். மக்களுடைய வாழ்க்கையில் இப்போ நீங்கள் ஃபுல்லாக இப்படி பண்ண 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 வீடியோ போட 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 தான் இருக்கிற சாதாரண ஒரு மக்களுமே ரொம்ப பயந்து நீ உங்களால தான் வந்து பீதி வந்து கிளம்புது, உங்களால தான் நிறைய கஷ்டங்கள் உருவாகுதே தவிர மைவித்திரி கம்பெனினால நிறைய கஷ்டங்கள் உருவாகலை. வேணும்னே ஒரு குடைச்சல் கொடுத்துக்கிட்டே இருக்கிற மாதிரியே பண்ணுறீங்க. ஏன் சார் உங்கள் மனசாட்சிக்கு இதெல்லாம் தெரியலையா? ஆ நான் தெரியாம தான் கேட்குறேன். மக்களை காப்பாற்றுறோம் காப்பாற்றுறோம்னு சொல்கிறீங்களே சார், எத்தனை விழிப்புணர்வை கொடுத்து நீங்கள் தன்னால எத்தனை த தர்மங்கள் தானங்கள் செஞ்சு காப்பாத்துனீங்க? தர்மங்கள் அப்படிங்கிறது தன்னை சுற்றி இருக்கிற ஆட்களுக்கு எல்லாத்துக்கும் செய்யறது. தன்னை சுற்றி இருக்குன்னா தன்னுடைய ரத்த உறவுகள், தன்னுடைய சொந்தக்காரங்களுக்கு செய்யறது தர்மம். தானங்கிறது நம்ம முகம் தெரியாம தன்னுடைய உறவே இல்லாதவங்களுக்கு செய்யக்கூடியது. அப்படியே தான் அசோக் ஸ்ரீநிதியும் மற்றவங்களும் வந்து தானங்கள் பண்ணி எல்லாரையும் காப்பாத்திட்டு நான் மைவித்திரையில நட்டப்பட்டவங்களுக்குலாம் நான் கொடுத்துட்டேன், கொடுத்துட்டு அவங்களுக்கு நான் வந்து சப்போர்ட் பண்ணி அவங்க காசை நான் மைவித்திரிலேருந்து மீட்டு தரேன்னு எதுவும் போடுறீங்களா? ஓப்பனாக கேட்குறேன் சார், அப்படி எதுவும் பண்ணுறீங்களா? யூடியூப்ல போடுறீங்க, செய்கிறீங்க, விழிப்புணர்வு விழிப்புணர்வுன்றீங்க சார். விழிப்புணர்வு கிடையாது. ஏதோ ஒரு ப்ராஃபிட் இல்லை ஒரு சம்பாத்தியத்துக்காக தான் நீங்கள் பண்ணுறீங்க. அந்த சம்பாத்தியத்தை நீங்கள் நேர்மைப்படுத்தி பேசுகிறீங்க சார். வெளிப்படையாக அதை அப்படி தான் எங்களுக்கு தெரியுது. அவன் வந்து கொள்ளை மைவித்திரி கொள்ளை அடித்தாலும் எங்களுக்கு நல்லதுதான் சார் செய்கிறாங்க, எதுவும் கெட்டதை செய்யலையே. ஆ ஏன் இப்படிலாம் பண்ணுறீங்க? ஒரு விஷயத்த நடக்க விடுங்களேன். ஏன் வந்து அதை தடுத்து நிறுத்தணும்னு இவ்வளவு ஆக்ரோஷமா இருக்கீங்க? அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு ஏதோ லாபகரம் வரணுங்கிறதுக்காக தானே இப்படி பண்ணுறீங்க நீங்கள். ஆ கொஞ்சமாக மனசாட்சியோடு இருங்க சார். அவங்க மோசடி பண்ணல சார், நீங்கள் தான் சார் மோசடி பண்ண வைக்கிறீங்க. நீங்கள் தான் மோசடி பண்ண வைக்கிறீங்க. கண்டிப்பாக நீங்கள் மக்களுக்கு விழிப்புணர்வு கொடுக்கல, நீங்கள் தான் மக்கள் வாழ்க்கையை கெடுக்கிறீங்க. நீங்களும் அசோக் ஸ்ரீனி மக்களுக்கு விழிப்புணர்வு விழிப்புணர்வு விழிப்புணர்வுன்றீங்களே, கண்டிப்பாக நீங்கள் கெடுக்கிறீங்க சார். நான் அடித்து சொல்லுவேன், கண்டிப்பாக கெடுக்கிறீங்க. அது பாட்டில் ஒரு ரன் ஆகிட்டு இருந்த ஒரு விஷயங்களை எட்டு ஒம்பது மாதங்களா கேஸ் அது இதுன்னு கொடுத்து கிட்டத்தட்ட ஒரு இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தொடங்குனதுலேருந்து ஏதோ ஒரு விஷயங்களை பண்ணி வேணும்னே பழி போட்டு ஏன் சார் இப்படி பண்ணுறீங்க? எங்களையும் நிம்மதியாக இருக்க விட மாட்டீங்க, நீங்களும் நிம்மதியாக இவ்வளோ தூரம் பண்ணிட்டு நீங்களும் நிம்மதியாக தான் இருக்கீங்க. ஆனால் இதெல்லாம் நல்ல விஷயங்களே இல்லை சார். தயவுசெய்து என்ன ஒரு நல்ல எண்ணங்கள் நல்ல சிந்தனைகள் இருந்தால் கொஞ்ச நாள் நீங்கள் அமைதியாக இருங்க சார். கண்டிப்பாக அவங்க செய்வாங்க சார், செய்யாமலாம் போக மாட்டாங்க. நீங்கள் விழிப்புணர்வு கொடுக்குறேன்னு சொல்கிற விஷயங்கள் நீங்கள் அமைதியாக இருந்தாலே எங்களுக்கு விழிப்புணர்வு தான் சார். தயவுசெய்து உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறோம், நீங்கள் எதுவுமே பண்ண எதுவும் போட வேண்டாம் சார். வேறு எதையாவது பற்றி போடுங்க. எங்கள் கூட பிறந்த அண்ணனா உங்களை நினச்சி கேட்டுக்கிறேன். நீங்கள் இப்போ இனிமேல் வந்து வீடியோ அந்த மைவித்திரியை பற்றி வீடியோ போட வேண்டாம் சார், தயவுசெய்து ப்ளீஸ். Thank you sir.
இப்போ அந்த வாய்ஸ் ஓவர் கேட்டிங்க இல்லையா? ஸோ அதில் வந்து அவங்க எடுத்தோடனே வந்து ஃபஸ்ட்டு தயங்குறாங்க, எப்படி நம்ம வந்து சொல்கிறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு தயங்கி பேசுகிறாங்க. அப்புறம் அவங்க வந்து நான் வந்து ஒரு காமர்ஸ் ஸ்டூடெண்ட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து பழங்காலத்து பண்டமாற்று முறை பற்றியெல்லாம் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிவிட்டு, அப்புறம் முதலாளித்துவம் வந்துச்சு, அப்புறம் வந்து கார்ப்பரேட் கம்பெனி வந்துச்சு. இப்போ கார்ப்பரேட் கம்பெனி மட்டும்தான் பொழைக்கணுமா, மற்றவங்கெல்லாம் பொழைக்கக்கூடாதா, அவங்களுடைய ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் அப்படி தான் இருக்குது, நல்லது செய்கிறோம் நல்லது செய்கிறேன்னு சொல்லிட்டு நீங்கள் தான் கெடுதல் பண்ணுறீங்க மக்களுக்கு. மைவித்திரி கம்பெனி வந்து ஃப்ராடு பண்ணாலும் மக்களுக்கு நல்லது தான் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க. கடைசியில் அப்படியே பேச பேச பார்த்தீங்கன்னா அவங்களுடைய உச்சக்கட்ட அவங்களுடைய கோவத்தை வெளிப்படுத்த முடியாமல் அப்படியே கோவத்தை அவர்களை வந்து ஆரம்பிக்கும்போது ஸ்மூத்தாக பேசுறதுக்கு தயங்குற மாதிரி ஆரம்பிச்சுட்டு அப்படியே போக போக அதை முடிக்கும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹார்ஸாக வந்து அதை முடிச்சிருந்தாங்க. அதை நீங்கள் கேட்டிருப்பீங்க. அப்புறம் என்ன பண்ணாங்கன்னா, நான் உங்களுடைய ஊர் என்ன, உங்களுடைய பெயர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வாட்ஸ்அப்பில் வந்து நான் டெக்ஸ்ட் பண்ணேன். அவங்க எந்த ரிப்ளையும் பண்ணலை. அவங்க போட்ட அந்த வாய்ஸ் மெசேஜ் என்ன பண்ணிட்டாங்க, டெலிட் பண்ணிட்டாங்க. ஆனால் நான் அந்த வாய்ஸ் ஆல்ரெடி வந்து அவங்க அனுப்பிச்ச உடனே என் ஃபோனில் டிஃபால்ட்டாக ஸ்டோரேஜ் ஆகிடுச்சு. அதனால் அந்த வாய்ஸ் எனக்கு இருந்துச்சு. அவங்க டெலீட் பண்ணியும் எனக்கு டெலீட் ஆகலை. ஸோ இதுதான் வந்து அந்த அந்த வாய்ஸ் ஓவரில் மெசேஜில் அவங்களுடைய வெளிப்பாடு, அவங்களுடைய கருத்து, அவங்களுடைய ஆதங்கமெல்லாம் என்ன அப்படின்னா, நம்ம வந்து மைவித்திரிக்கு எகெயின்ஸாக என்ன பண்ணுறோம், வீடியோ போடுறோம். அதனால் நல்ல சூழல் எல்லாமே கெட்ட சூழலாக மாறிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க. யாருக்கு நல்ல சூழல் இப்போ வந்து கெட்ட சூழலாக மாறுது அப்படின்னு நமக்கு தெரியல. நம்ம மக்களை வந்து சேவ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்ணுறதுக்காக நம்ம வீடியோஸ் வந்து மேக் பண்ணி போடுறோம். இப்போ இவர்களுக்கு, அதாவது இவர்கள் மேலே அந்த பெண்மணி போல், அந்த சகோதரி போல் இது மாதிரி நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க, மைவித்திரியினுடைய நிறுவனத்துக்குள்ளே வந்து முதலீடு பண்ணுவாங்க, முதலீடு பண்ணி பெனிஃபிட்டை பார்த்தவங்க, இல்லை பெனிஃபிட்டை பார்த்து கொண்டு இருக்கிறவங்க, இல்லை பார்ப்பதற்காக இன்னும் காத்து கொண்டு இருக்கிறவங்க, இவர்களை பற்றி நம்ம எந்த ஒரு வருத்தமும் தெரிவிக்கல. அவர்களுக்காக நம்ம எந்த ஒரு என்ன சொல்கிறது, அவங்கள நம்ம ஒன்றுமே வந்து சொல்ல முடியாது. ஏன்னா பணம் போட்டுட்டாங்க. அப்போ வந்து லாபமோ நட்டமோ அவர்கள் வந்து அதை மீட் பண்ணி தான் ஆகணுங்கிறது மறுக்க முடியாத உண்மை. இப்போ அவர்களுக்கு என்ன ப்ராப்ளம் என்ன ப்ராப்ளம் அப்படின்னு நமக்கு புரியல. நம்ம என்ன சொல்கிறோம், புதிதாக பணம் போடுபவர்கள் கவனமாக இருங்க, போடாதீங்க, வெயிட் பண்ணுங்க, இது என்னதான் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபைனல் ஸ்டேஜ் வரட்டும். அதுக்கப்புறம் கான்ஃபிடெண்ட்டாக வந்ததுக்கப்புறம், இது உறுதி செய்யப்பட்டதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுங்கள், இதுக்குள்ளே நீங்கள் மேற்கொண்டு முதலீடு செய்வதை பற்றி சிந்திக்கலாம், இப்போதைக்கு வேண்டாம், வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறோம். நம்முடைய மறுபடியும் நான் சொல்கிறேன், என்னுடைய நோக்கம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, ஒரு சம்பவம் நடக்குது, நம்மளை சுற்றி இது மாதிரியான நிறைய நிகழ்வுகள் நடந்துக்கிட்டே இருக்குது. அதை நாம் பார்த்துட்டு மௌனமாக கடந்து போகிறது இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து இருக்கிறதுலேயே ஒரு பெரிய ஒரு தவறான ஒரு ஒரு மனோநிலை, ஒரு தவறான ஒரு மனிதனுடைய ஹேபிட்டும் கூட. ஒரு கண்ணு முன்னாடி ஒரு அநியாயம் நடக்குது, அந்த அநியாயத்தை எந்த சமுதாயத்தில் நீங்கள் எந்த இடத்துல இருக்கிறீங்களோ, எந்த மாதிரியான அந்தஸ்தில், இல்லை எந்த மாதிரியான ஒரு பதவியில், இல்லை எந்த மாதிரியான ஒரு பொறுப்பில், இல்லை சாதாரண பிரஜையா எப்படி இருக்கீங்களோ, உங்கள் அளவுக்காச்சும் நீங்கள் அதை வந்து எடுத்து கேட்கல, எடுத்து சொல்லலை, நாலு பேர்த்துக்கு சொல்லலை அப்படின்னா அது ஒரு பெரும் குற்றமாயிடும். அப்போ நம்ம வந்து இன்றைக்கி பாருங்கள், இந்த சகோதரி யார், எந்த ஊர், எங்கேருந்து பேசுகிறாங்கன்னு தெரியாது. ஆனால் நம்மளுடைய வீடியோ அவங்களுக்கு போய் சென்றடைஞ்சிருக்கு, அவங்க பார்த்துருக்குறாங்க. அப்போ இது மாதிரி இன்றைக்கி இருக்கிற நமக்கு சோசியல் மீடியாவுடைய ஸ்ட்ரென்தன் மக்கள்கிட்ட ரீச் ஆகிருக்கிறத மூலியமாக நம்ம என்ன பண்ணுறோம், நாம் நம்மளுடைய கருத்தை பதிவிடுறோம். சரிங்களா? இப்போது அவங்க சொல்கிறது, அந்த வீடியோ சொல்கிறதெல்லாம் என்ன அப்படின்னா, இந்த நிறுவனம் எப்படி மோசடி பண்ணுதுன்னு நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னு எங்களுக்கு புரியல அப்படிங்கிறாங்க. இப்போ இதுதான் பிரச்சனையே, புரியலை, உங்களுக்கு புரியலை அப்படிங்கிறது தான் பிரச்சனையே. யாருக்கு பிரச்சனை அது? உங்களுக்கு தான் பிரச்சனை. நீங்கள் மேலும் மேலும் பணத்தை போடுறீங்கன்னாவோ இல்லை மற்றவர்களை பணத்தை போட வைக்கிறீங்கன்னா அப்படின்னாவோ இதில் வந்து எனக்கு ஒரு லாபமும் கிடையாது, ஒரு நஷ்டமும் கிடையாது. இப்போ நான் யூடியூப்பில் வீடியோ எடுத்து போடுறேன், யூடியூப்பில் வீடியோ நிறையா பேர் அதை பார்க்குறாங்க, அதை மூலிமா எனக்கு வருமானம் வருது அப்படின்னா, அப்படி நீங்கள் நினைக்கிற மாதிரி கோடி கோடியெல்லாம் யூடியூப் வந்து வருமானத்தை கொடுக்கல. நான் இந்த யூடியூப் மூலியமாக இல்லை Facebook மூலியமாக இதர எல்லா சோசியல் மூலியமாக நம்ம வந்து வீடியோ எடுத்து போடுறோம் அப்படின்னா அதில் வந்து நமக்கு இதையே பொழப்பா, இதுதான் முழு நேர பணியாக நம்ம செய்யலை. நமக்குன்னு தனியாக பிஸ்னஸ் இருக்குது, நமக்குன்னு ஸோ அன்றாட பணிகள் இருக்குது. அதற்கிடையில் நம்மளோ நம்மளால் முடிந்த விஷயத்தை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கிறதுக்கு இன்றைக்கி வந்து சோசியல் மீடியா வந்து ஒரு கருவியாக இருக்குது. இதுதானே மீடியாங்கிறது. ஒரு பத்திரிகை நிருபர்னா யார்? ஆரம்பத்தில் வந்து ஒரு எங்கேயோ ஒரு தப்பு நடக்குதுன்னா அதை பத்திரிகைகளை வந்து வெளிக்கொண்டு வருவாங்க. எதுக்கு வெளிக்கொண்டு வருவாங்க? யாரோ என்னமோ பண்ணிட்டு போவாங்க, நீங்கள் பாட்டில் நம்ம எனக்கு என்னன்னு இருந்துறேன், நான் எனக்கு என்னன்னு நான் இருந்துட்டு போகிறேன் அப்படின்னு இல்லாமல் எதற்கு பத்திரிகையில் நிறையா விஷயத்தை வந்து சமுதாயத்துக்கு நடக்கக்கூடிய நிறைய அவலங்களை அவர்கள் வெளியே கொண்டு வருவது, இதெல்லாம் ஏன் செஞ்சாங்க? அதை மக்களுக்கிட்ட கொண்டுட்டு வந்து சேர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் செஞ்சாங்க. அதே தான் இன்றைக்கி அதை சோசியல் ஸோ இன்றைக்கி அந்த சோசியல் மீடியா அப்படிங்கிறது நாம் நமக்கு வந்து முதல்ல வார இதழ், அப்புறம் நாளிதழ் இது மட்டுமே இருந்தது. இன்றைக்கி நமக்கு இது மாதிரியான ஒவ்வொருத்தவங்க கையிலையும் இம்மிடியட்டாக நம்ம போடக்கூடிய வீடியோஸ் மூலிமா ஒரு தகவல் கொண்டு போய் சேருது அப்படிங்கிறது தான் ஒரு முக்கியமான ஒரு அப்டேட், அதாவது சமுதாயத்தில் நடந்த ஒரு முன்னேற்றமான ஒரு விஷயம். இதை பயன்படுத்தி நாம் நம்மளுடைய கருத்தை சொல்கிறோம். ஒரு பப்ளிக்குள்ளே ஒரு விஷயம் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நாலு பேர் நாலு விதமாக அதை கருத்து சொல்ல தான் செய்வாங்க இல்லையா? இப்போ நீங்கள் நீங்கள் கோயம்புத்தூரில் அத்தனை பேர் கும்பல் கூடி இது ஒரு இஷ்யூவாக ஆக்கலைன்னா தந்தி டிவிலேயோ இல்லை வந்து புதிய தலைமுறையிலையோ இல்லை வந்து நியூஸ் செவன்லேயோ இருக்கிற எல்லா நியூஸ் சேனல்லையும் பரபரப்பாக நியூஸ் போச்சு இல்லை. நீங்கள் எதுக்கு வந்து நியூஸ் போட்டீங்க, எதுக்காக நீங்கள் வந்து பண்ணீங்க? நாங்கள் கூட்டம் கூடினோம், கலெக்டர்கிட்ட மனு கொடுக்கறதுக்கு போனோம், அது எங்களுடைய தனிப்பட்ட விஷயம், நீங்கள் எதுக்கு வந்து அதெல்லாம் எடுத்து நியூஸ் சேனலில் எடுத்து போட்டீங்க அப்படின்னு நீங்கள் கேட்க முடியாது. ஏன்னா நீங்கள் பப்ளிக் வந்துட்டீங்க, அது பப்ளிக் வந்துருச்சு, பப்ளிக் ஆயிடுச்சுன்னா அதை நாலு பேர் அதனுடைய ஒப்பீனியன் சொல்ல தான் செய்வாங்க. அது அவங்கவுங்களுடைய கருத்து சுதந்திரம். இப்போ எனக்கு ஒரு கருத்து இருக்குது, நான் இதை சொல்கிறேன். இதை பார்த்து இந்த வீடியோ மூலியமாக ஒருத்தவங்க நான் என்னுடைய வீடியோ சொல்லக்கூடிய என்னுடைய கருத்தை ஒருத்தங்க ஏற்றுக்கலாம், அதை ஏற்றுக்காமையும் போகலாம். அது அவங்களோட தனிப்பட்ட சுதந்திரம், தனிப்பட்ட கருத்து இல்லையா? அப்போ எனக்குன்னு இருக்கக்கூடிய ஒரு கருத்தை நான் சொல்லவே கூடாது. நீங்கள் ஏன் சார் அதெல்லாம் சொல்கிறீங்க, நீங்கள் ஏன் சார் மைவி த்ரீ பற்றி வீடியோ போடுறீங்க, மைவி த்ரீ பற்றி வீடியோ தயவு செஞ்சு போடாதீங்க, உங்களுடைய கூட பிறந்த அண்ணனா நினச்சி நான் உங்களை கேட்டுக்கிறேன், தயவு செஞ்சு வீடியோ போடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டுலாம் அந்த வீடியோ சொல்கிறாங்க. அப்புறம் அந்த வீடியோ சொல்கிறது என்ன, முதல்ல பண்டங்க பண்டமாற்ற முறை இருந்துச்சு, அதுக்கப்புறம் வந்து நமக்கு வந்து முதலாளித்துவம் வந்துச்சு, அப்புறம் கார்ப்பரேட் வந்துச்சு, இப்போ வந்து மறுபடியும் கார்ப்பரேட் கார்ப்பரேட் நீங்கள் உடைய அவங்களுடைய ஆதிக்கத்தை அவங்களோட இதை நீங்கள் ஏற்றுக்கிறீங்க. இது மாதிரி வந்து பழங்காலத்து முறையை மறுபடியும் அவங்க கொண்டுட்டு வந்து பண்ணுறாங்க. அதுதான் சார் மைவித்ரி. மைவித்ரி சூப்பராக பண்ணுறாங்க சார், மைவித்ரி ஒரு அற்புதமான ஒரு கம்பெனி சார், அப்படி சார் இப்படி சார்னு சொல்கிறதெல்லாம் நம்ம பார்க்குறோம். இது என்னமோ அதில் அவங்க சொல்கிறாங்க, மைவித்ரி ஃப்ராடே பண்ணாலும் மக்களுக்கு நல்லது தான் பண்ணுறாங்க அப்படிங்கிறாங்க. இது எந்த எந்த மாதிரியான மனநிலை, எது மாதிரியான ஒரு ஒரு லாஜிக்காக அவங்க பேசுகிறாங்க அப்படின்னு நமக்கு புரியல. எப்படி ஒருத்தர் ஃப்ராடு பண்ணி மக்களுக்கு நல்லது பண்ண முடியும்? மக்கள் வந்து ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். இதெல்லாம் பலத பழசுங்க. எம்எல்எம் கான்செப்டோ இல்லை ஸ்வான்சிஸ் கான்செப்டோ, ஒரு ஆளை வச்சு ஒரு ஆள் மூலியமாகவே வருமானத்தை கொண்டு வர்றதுங்கிறதெல்லாம் வந்து இதெல்லாம் வந்து உளுத்து போன ஒன்று உளுத்து போன ஒன்றையே மறுபடியும் எடுத்து வச்சு, ஐயோ இது பயங்கரமான ஒரு தொழிலுக்கான ஒரு யுத்தி, இது பயங்கரமான ஒரு எல்லோரையும் உயர்த்தக்கூடிய ஒன்று அப்படிலாம் கிடையாது. இது ஏற்கனவே பழங்காலத்தில் வந்து இதில் நிறையா பேர் ஏமாந்து போய் நிறையா பேர் இதில் வந்து ஓடி போய் இதெல்லாம் நடந்திருக்குது. இதெல்லாம் நடந்ததுக்கு அப்புறமும் மறுபடியும் மறுபடியும் மக்கள் வந்து இப்படி போய் ஏமாறுறாங்களே, மறுபடியும் மறுபடியும் இதுக்குள்ளே போகிறாங்களே அப்படின்னு சொல்லி தான் நாம் என்ன பண்ணுறோம், கண்ணு முன்னாடி நடக்கிற ஒரு விஷயத்தை நம்ம வந்து மக்கள்கிட்ட எடுத்து அதை உரைக்கிறோம், எடுத்து கேட்குறோம், அவங்களுக்கு வந்து பதில் சொல்கிறோம். இந்த மாதிரி எல்லாம் பண்ண வேணாம்னு ஒரு கேள்வி மூலியமாக நம்ம கேள்வியும் கேட்குறோம், இப்படி பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய கருத்தையும் பதிவிடுறோம். இதை மக்கள் வந்து புரிஞ்சுக்கணும். இப்போ வந்து நம்ம ஒரு லட்சத்தி ஒரு குரோம் மெம்பராக ஒருத்தர் உள்ளே வராங்க, ஒரு லட்சத்தி இருபத்தையாயிரம் சம்திங் வந்து என்ன பண்ணுறாங்க, அவங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிடுறாங்கன்னா உங்களுக்கு ஒரு நாளைக்கு இரநூறுவா கொடுத்தா முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளைக்கு எழுபத்தி மூவாயிரம் ரூபாய் உங்களுக்கு அமௌண்ட்டாக கொடுத்துட்றாங்க. எழுபத்தி மூவாயிரம் ரூபா உங்களுக்கு ஒரு வருஷத்துக்கு அமௌண்ட்டாக கொடுத்துட்றாங்க. அப்படிங்கும்போது நீங்கள் போடுற தொகையில் கிட்டத்தட்ட அது என்ன ஆயிடுது, பாதிக்கு மேலே வந்துடுது. அப்போது மறுபடியும் நீங்கள் அடுத்து வாழ்நாள் முழுக்க நீங்கள் போட்டுகிட்டே இருக்கு, உங்களுக்கு வந்து அதை நீங்கள் போட்ட பணத்துக்கு ரிட்டர்ன்ஸ் கொடுத்தே இருக்கிறாங்க அப்படின்னா அப்போ அந்த நிறுவனம் எப்படி அந்த விஷயத்தை செய்ய முடியும்? மறுபடியும் இதுதான் எப்படியோ செய்கிறாங்க அப்படி கிடையாது, செய்ய முடியாது அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. சரி, அவங்களுக்கு எங்கேருந்து வருமானம் வருது அப்படின்னு நம்ம நிறைய பற்றி பேசியிருக்கிறோம். எங்கேருந்து வருமானம் வருது? உங்களுக்கு கீழே ஒரு கீழே ஒருத்தரை மெம்பரை சேர்த்துறீங்க, அந்த மெம்பரை மறுபடியும் ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் சம்திங் போடுவார். அவர்கிட்ட இருந்து என்ன பண்ணுவாங்க, உங்களுக்கு ஒரு தொகையை கொடுப்பாங்க. அப்புறம் அவருக்கே அந்த பணத்தை திருப்பி திருப்பி கொடுப்பாங்க. அப்புறம் என்ன பண்ணுவாங்க, இதை ஒருத்தர்கிட்ட வாங்கி ஒருத்தர்கிட்ட கொடுக்கறது, ஒருத்தர்கிட்ட வாங்கி ஒருத்தர்கிட்ட கொடுக்கறது, ஒருத்தர்கிட்ட வாங்கி ஒருத்தர்கிட்ட கொடுக்கறது, இதுதான் வந்து நடக்குது அப்படின்னு அவங்களே வந்து அளவே சொல்கிறாங்க. இன்னைக்கு வந்து அவங்க ஒருத்தர்கிட்ட வாங்கி தான் இன்னொருத்தர்கிட்ட கொடுக்குறாங்க அப்படின்னாலும், ஆனால் வருங்காலத்தில் அவங்களுடைய வானவில் அப்படிங்கிற அந்த ஸ்கீமில் அப்டேட் ஆயிடுச்சுன்னா கண்டிப்பாக பண்ணுவாங்க சார், அவங்களாம் ஏமாற்ற மாட்டாங்க சார், கண்டிப்பாக நல்லது பண்ணுவாங்க சார், மக்களுக்கு நன்மை மட்டும் தான் செய்வாங்க சார். இப்போது இப்போ நான் சொல்கிறேன், நான் மக்களுக்கு நல்லது சொல்கிறேன் அப்படின்னு நான் சொல்கிறேன். மக்களுக்கு நீங்கள் நல்லது சொல்லலை கெட்டது சொல்கிறீங்க அப்படின்னு சில பேர் சொல்கிறாங்க. சில பேர் மக்களுக்கு நல்லது சொல்கிறதுக்கு நீங்கள் யார் அப்படிங்கிறாங்க. உனக்கு யூடியூப்பில் நிறையா வியூஸ் போகிறதுக்கு நீ மைவித்திரி பற்றியே வீடியோ போடுற அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன்னா ஏன் மைவித்திரி பற்றி வீடியோ போடுறோன்னா, மைவித்திரி இன்னைக்கு மக்களுக்கு தேவையான ஒரு செய்தியை கொண்டு போய் சேர்க்க வேண்டிய, மைவித்திரி சார்ந்து சேர்க்க வேண்டிய தேவை இருக்குது. நம்ம ஒரு வீடியோ போட்டால் அந்த வீடியோ மக்கள் பார்க்க பார்க்குறாங்க அப்படிங்கும்போது என்ன இருக்குது, அது ஒரு தேவை இருக்குது அப்படின்னு அர்த்தம். அப்போ அந்த தேவை இருக்கும்போது நம்ம அடுத்தடுத்து என்ன பண்ணுறோம், அவங்களுக்கு வீடியோ கொண்டு போய் போ வீடியோ மூலிமா அவங்களுக்கு செய்தியை கொண்டு போய் சேர்க்க வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு நம்ம ஆளாகிறோம். அப்போ இதுதான் மக்கள் வந்து நமக்கு புரிஞ்சுக்கணும். நீங்கள் ஆறு லட்சம் போடுங்க, அறுபது லட்சம் போடுங்க, ஆறு கோடி போடுங்க, எவ்வளவோ அமௌண்ட் போடுங்க, இவங்க சொல்கிறக்கூடிய இந்த கமிட்மெண்ட் எல்லாம் எதன் அடிப்படையில் நம்ம வந்து அதை நம்புகிறோம்? இன்றைக்கி நம்ம ஒரு லேண்டு வாங்குகிறோம் அப்படின்னா நம்ம லேண்டு விற்கிறவர்கிட்ட அக்ரிமெண்ட் போடுறோம், அப்புறம் போய் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறோம், அதுக்கப்புறம் என்ன பண்ணுறோம், அந்த சொத்தை நம்மளுதுன்னு அப்படின்னு நமக்கு ஒரு உறுதியாக இது பத்திரம் பண்ணி பத்திரமா வச்சுக்கிறோம். இன்றைக்கி ஒரு மியூச்சுவல் ஃபண்டில் போய் போட்டிங்கன்னா கூட உங்களுக்கு பாண்டு கொடுக்குறாங்க இல்லையா? நீங்கள் பேங்க்கில் ஃபிக்ஸட் டெபாசிட் போட்டிங்கன்னா நீங்கள் ஏழு சதவீதம் உனக்கு ஆண்டுக்கு உனக்கு இன்ட்ரெஸ்ட் கொடுக்குறேன்ப்பா அப்படின்னு பாண்டு கொடுக்குறாங்க இல்லையா? நீங்கள் எதை பண்ணாலும் ஒரு ஷூரிட்டி, நம்ம பணம் முதலீடு பண்ணுறதுக்கு உண்டான ஷூரிட்டி என்பது நம்மக்கிட்ட இருக்குது. நீங்கள் ஷேர் வாங்குறீங்கனாலும் அந்த ஷேர் பாண்டு உங்ககிட்ட வந்தது, ஷேர் வாங்குறதுக்கான பொறுப்பு வந்துடுது. இதில் போய் பணம் போடுறீங்களே, இதில் என்ன உங்களுக்கு அத்தாட்சி இருக்குது? நாளைக்கு நீங்கள் போய் உரிமையோடு கேட்குறதுக்கு உங்ககிட்ட ஏதாவது அத்தாட்சி இருக்குதா? நிறுவனத்தை நான் முதலீடு செய்திருக்கிறேன் அப்படின்னா உங்ககிட்ட ஏதாவது ஒரு ப்ரூஃப் காமிச்சு, அவங்க உங்களுக்கு ப்ரூஃப் கொடுத்து அதை வச்சு நீங்கள் காமிச்சு என்னுடைய டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன், எனக்குன்னு வரக்கூடிய ரிட்டர்ன்ஸ் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்லாம் இதுதான், இப்படி தான் ரிட்டர்ன்ஸ் வரும்னு அவங்க எழுதி கொடுத்துருக்குறாங்க. அதை வந்து முறையாக பதிவு பண்ணப்பட்டிருக்கு, அதுக்குன்னு பதிவு என்னெல்லாம் இருக்குது, அதை வச்சு நான் நாளைக்கு கிளைம் பண்ண முடியும். இந்த மாதிரி ஏதாவது இருக்கா? எதுவுமே கிடையாதுல்ல, சும்மா வாய் வார்த்தை தானே. இப்போ கொடுக்குறேன்னு சொன்னால் இதே வாய் நாளைக்கு கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? நான் அடித்து சொல்கிறேன், நீங்கள் வந்து பாருங்கள், யாரெல்லாம் வந்து மைவித்திரி எம்டியுடைய ஓனருக்கு துதி பாடிட்டு இருக்காங்களோ அதே வாய் அதே நபர்கள் மைவித்திரியினுடைய எம்டி திரு சத்யானந்த கரிச்சு கொட்டி எப்படியெல்லாம் திட்ட போகிற சூழ்நிலை வருது அப்படின்னு மட்டும் பாருங்களேன். இது நடக்கும். ஏன்னா மக்கள் இதை புரியாமல் இருக்கிறாங்க. இப்போ கூட பாருங்க, பணம் கொடுத்துருவோம் பணம் கொடுத்துருவோம் பணம் கொடுத்துருவோம். இதை நான் ஆரம்பத்தையே சொல்லியிருக்கிறேன். உங்க கொடுத்துருவேன் கொடுத்துருவேன் கொடுத்துருவேன்னு சொல்லி அதை காலத்தை கடத்தி அப்படியே ஏதாவது ஒரு ரீசன் சொல்லி கொண்டு போயிட்டே தான் இருப்பாங்களே இல்லாமல் உங்களுக்கு இறுதி வரைக்கும் பணம் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லவே மாட்டாங்க. ஏன்னா தி பை தி ஐ ஃபவுண்டேஷன் அப்படின்னு சொல்லிட்டு பிளைண்டு, அதாவது அதோடைய பிளைண்ட் ஃபவுண்டேஷன் சொல்லிட்டு ஒரு ஃபெடரல் ஆர்கனைசேஷன் மூலியமாக இதே மாதிரி எம்எல்எம் கான்செப்டில் அவங்க உள்ளே வந்தாங்க. அவங்க மார்க்கெட்டில் உள்ளே வந்து கிட்டத்தட்ட இருபது இருபத்தஞ்சி வருஷத்துக்கு மேலேயாவது இன்னைக்கு வரைக்கும் இருபத்தஞ்சி வருஷமாக இன்னைக்கு வரைக்கும் ஈரோட்டில் அவங்களுடைய அலுவலகம் இருக்குது, அலுவலகம் ஸ்டாஃப் இருக்கிறாங்க. நீங்கள் போனீங்க அப்படின்னா உங்களுடைய நீங்கள் பணம் கொடுத்தது அதுக்குள்ள ரெக்கார்டெல்லாம் கூட இருக்குது. ஆனால் நீங்கள் அந்த பணத்தை வந்து கேட்டீங்க அப்படின்னா இல்லை வராது அப்படின்னு சொல்ல மாட்டேங்கிறாங்க, எப்போ வரும்னு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு ப்ராப்பராக ஆஃபீஸ் போட்டு உட்காந்துட்டு இருக்காங்க இருபத்தஞ்சி வருஷமாக. இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி பணம் போட்டது இன்னைக்கு வரைக்கும் யாருக்குமே வரல. இன்னும் சொல்ல போனால் அவங்க அலுவலகம் இருக்குது, அவங்களால யாருக்கிட்டையும் என்ன பண்ண முடியல, யாராலையும் என்ன பண்ண முடியலன்னா அவங்ககிட்ட போய் அந்த பணத்தை கிளைம் வாங்க முடியல. இப்போ யோசிச்சு பாருங்க. ஏன்னா மக்கள்னால வந்து இதை ஒன்றுமே பண்ண முடியாத நிலைமை அதுதான் வரும் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியும். அதனால தான் தைரியமாக என்ன பண்ணுறாங்க, எதையாவது சொல்லி மக்களை வந்து இதில் பணத்தை போட வைக்கிறாங்க. ஏன் இதை வந்து மக்கள் இதையெல்லாம் நாங்கள் கண்ணை முன்னாடி பார்த்துருக்குறோம்.
இதெல்லாம் அந்த பிரச்சனையெல்லாம் அனுபவிச்சிருக்கிறோம், அதெல்லாம் சந்திச்சிருக்கிறோம், அதுக்கெல்லாம் அது அதுக்குள்ளே ஏண்டா போனோம் அப்படின்னு சொல்லிட்டு மன உளைச்சலுக்கெல்லாம் ஆளாயிருக்கிறோம். இது மாதிரி மற்றவங்க ஆளாயிடக்கூடாதுன்னு தான் நம்ம திரும்ப திரும்ப என்ன சொல்கிறோம், இது மாதிரி சொல்கிறோம். இதை வந்து மக்கள் தயவு செஞ்சு புரிஞ்சுக்கணும். அந்த சகோதரி சொல்கிறாங்க, நீங்கள் வந்து மைவித்திரி பற்றி வீடியோ போடாமல் இருக்கிறது தான் மக்களுக்கு செய்கிற நன்மை. Duty to express அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்கிறீங்க. இப்போ நீங்கள் வந்து கார்பரேட் கம்பெனி பற்றிலாம் எக்ஸ்பிரஸ் பண்ணுவீங்களா, அதை பற்றிலாம் எக்ஸ்பிரஸ் பண்ணுவீங்களா, இதை பற்றி எக்ஸ்பிரஸ் பண்ணுவீங்களா அப்படின்லாம் சொல்கிறாங்க. கார்பரேட் கம்பெனியாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் ஒரு பொருளை நீங்கள் அவங்க விற்கிறாங்க, கார்பரேட் கம்பெனி உங்கள்கிட்ட ஒரு பொருளை விற்கிறாங்கன்னா நீங்கள் அந்த பொருளை வாங்குறீங்க. அவங்க அந்த பொருளை விற்பதற்கு ஒரு சந்தைக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஸ்ட்ராட்டஜி வச்சுருப்பாங்க, அதை மார்க்கெட் பண்ணுறதுக்குன்னு சொல்லிட்டு அந்த பொருளை அவங்க விற்கிறாங்க. அந்த பொருளை நீங்கள் காசு கொடுத்து வாங்குறீங்க. நீங்கள் பிடிச்சா வாங்க போகிறீங்க, பிடிக்கலாம் வாங்க போகிறதில்ல, இல்லையா? அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் கொடுக்குறேன், வாழ்நாள் முழுக்க கொடுக்குறேன் அப்படின்னு எந்த கார்பரேட் கம்பெனியாக சொல்லியிருக்கா? ஏன்னா அப்போ அவங்களாம் முட்டாளலா? கார்பரேட் கம்பெனிலாம் பண்ண முடியாத விஷயம் சத்யானந்த பண்ணுறாரா? இதெல்லாம் வந்து இதெல்லாம் வந்து என்ன சொல்கிறதுங்க, இந்த எம்எல்எம் கான்செப்ட், இது எம்எல்எம் கான்செப்ட் இல்லைம்மாங்க. ஏன்னா எம்எல்எம் கான்செப்ட்னா ரைட் லெஃப்ட் மேட்ச் பண்ணணும். நான் ரைட் லெஃப்ட் எங்கே மேட்ச் பண்ண சொல்கிறேன், நான் அப்போல்லாம் சொல்லவே இல்லையே அப்படின்னு சொல்கிறாரு. ஏன்னா அந்த எம்எல்எம் கான்செப்ட்லாம் ரொம்ப காலத்துக்கு முன்னாடியே வந்து சிசின்னு ஆன ஒரு விஷயம். அப்போ புதுசு புதுசாக வேற ஒன்று என்ன பண்ணுறாங்க, நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண ரிட்டர்ன்ஸ் கொடுக்குறேன். இன்றைக்கி என்ன இருக்குது, இன்றைக்கி டெ டெக்னாலஜி நல்லா வளர்ந்துருக்கு, அப்போது விளம்பரம் பார்த்தா காசு கொடுக்குறேன், புதுசாக இருக்குது, ஆமாம் வடிவேல் சொல்கிற மாதிரி புதுசாக இருக்குது, அட ஆமாயா புதுசாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி இது மாதிரியான யோசித்து அதுக்கு உண்டான பெயர் தான், அந்த ஸ்ட்ராட்டஜிக்கு உண்டான பெயர் மட்டும்தான், வேறையும் இல்லாமல் இதனுடைய ஆணி வேர் அப்படிங்கிறது என்னென்னா கடைசியில் ஸ்கேம் பண்ணுறது தான். இதுதான் இதுதான் வந்து நிதர்சனமான உண்மை. இவ்வளோ பேசுகிறவங்க இதெல்லாம் நான் என்ன வழி என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் பேசவே வேண்டாம், எதுவுமே பண்ண வேண்டாம். இப்போவே க்ரோன் மெம்பருக்கு யாருக்கெல்லாம் பெண்டிங் இருக்கோ இம்மிடியட்டாக அதை விட்ரா க்ளோஸ் பண்ண சொல்லுங்கள். உங்கள் எம்டியை, நீங்கள் எம்டி கம்பெனிக்காக இவ்வளோ பேசுகிறீங்களே, நீங்கள் எம்டி முதல் நேரில் பார்த்து பேசியிருப்பீங்களா? நீ சொல்லுங்கள். ஃபஸ்ட்டு க்ரோன் மெம்பரை எல்லா விட்ரா முடிக்க சொல்லுங்கள் எல்லாருக்கும். அடுத்தது டைமண்டுக்கு, கோல்டுக்கு, ஏன் அடுத்தடுத்துன்னு சொல்கிறேன், ஒட்டுக்க எல்லாத்தையும் முடிக்க சொல்லுங்கள். ஏன் ஓஎம்பிஎம் மட்டும் விடணும்? முதல் எப்படி கொடுத்துட்டு இருந்தாங்களோ அதே மாதிரியே கொடுக்க சொல்லுங்கள். ஒட்டுக்கா பணம் கொடுத்தா அமலாக்கத்துறை வந்து பிடிச்சிருவாங்களா? அமலாக்கத்துறை பிடிக்கிற அளவுக்கு என்னங்க பிரார்த்தனை பண்ணுறாங்களா? எல்லாமே நேர்மையாக தானே நடக்குது, எல்லாமே கரெக்டாக தானே போகுது, நேர் வழியில் போகக்கூடியது தானே, நல்லவர்கள் லட்சியம் தானே, மைவித்திரியினுடைய கொள்கையை வெல்வது நிச்சயம் தானே, அப்படி தானே நம்ம வந்து மைவித்திரி சொல்கிறாங்க. அப்போது நேர் நேர் நேரான வழியில் போயிட்டு இவங்க தாராளமாக என்ன பண்ணலாம், இந்த விஷயத்தை அணுகி இதுங்க சொல்யூஷனை பண்ணலாம்ல. ஏன் அவங்களால விட்ரா கொடுக்காம என்னென்ன சொல்லிட்டு இருக்காங்க பாருங்க. இப்போ அடுத்தது வானவில் அப்டேட் வருது. இப்போது ஜூலை ஜூனை விட்டு ஜூலை பிடிச்சிட்டாங்க, ஜூலைக்குள்ளே உங்களுக்கு வந்துடும், ஜூலை மாதம் அடுத்து பண்ண போகிறோம், இது பண்ண போகிறோம், அப்கிரேடு வரப்போகுது, இதுதான் பண்ண. நீ அப்கிரேடு பண்ணுப்பா, என்னமோ பண்ணு, எலெக்ஷனை முடிச்சுட்டு பணம் போடுவேன்னு சொன்னீங்கல்ல, எல்லாருக்கும் பேமெண்ட்டை ஃபுல் கிளியர் பண்ணிவிட்டு புது அப்கிரேட் பண்ணு, என்ன வேணால் பண்ணுங்க, யார் என்ன கேட்க போகிறா, ஓகே சூப்பரு, நல்ல கம்பெனி, அட்டகாசம், தாராளமாக எல்லாரும் அதுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க இல்லையா? அதை விட்டுட்டு எது ஏதோ எதோ ஏதோ எது ஏதோ கதை சொல்லிக்கிட்டு கதை சொல்லிக்கிட்டு கதை சொல்லிக்கிட்டு கதை சொல்லிக்கிட்டு காலம் ஓட்டுறது அப்படிங்கிறது நடக்கும். நடந்துக்கிட்டே அது துவங்கிட்டாங்க. அதுக்கான பிளானிங் எல்லாமே ஏதோ ஒன்று சொல்லி அந்த காலத்தை ஓட்டுறதுக்கு உண்டான பிளானிங்கோட செயல்பட ஆரம்பிச்சிட்டாங்க. அதான் நடக்குதுங்கிறத நான் ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்கிறேன். அதுக்கப்புறம் மெல்ல மெல்ல மைவி நண்பர்கள் என்னுடைய வீடியோவுக்கு நெகட்டிவ் கமெண்ட் போட்டவங்க பாசிட்டிவ் கமெண்ட் போட ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இது அப்படியே முழுக்க முழுக்க மாறும் பாருங்கள். என்னோடய நெகட்டிவ் கமெண்ட் போட்ட எல்லாருமே ஒன்று கமெண்ட்டை போடுறவன் ஓடி போயிடுவாங்க இல்லையா? அதை நீங்கள் சொன்னது யதார்த்தமான உண்மை இதுதாங்க அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு நாளைக்கு அவர்களே வந்து இதுக்குண்டான நீங்கள் போட்டது, நீங்கள் சொன்னது, நீங்கள் வீடியோ போட்டது, அந்த வீடியோ சொன்ன கருத்து எல்லாமே சரி என்று மக்கள் நிச்சயம் ஒத்துக்குவாங்க. இந்த வீடியோவில் மீண்டும் சந்திக்கிறேன். எல்லாருக்கும் வணக்கம். பாய்.